ஜென் புத்த மத தத்துவ பார்வையும் ஜப்பானிய வாழ்க்கை முறையும் சார்ந்த ஒரு நுட்பமான கவி வடிவம் இதனை கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் வாமன கவிதை என்பார். அத்தகைய கவிதையை வளர்த்தெடுப்பது தங்கள் கடமையாக எண்ணி தொடர்ந்து மூன்றாண்டு காலம் கவிக்கோ அவர்களின் பெயரில் ஹைக்கூ போட்டியின் துவக்க விதையாய் இருந்தவர், இருப்பவர். அவருக்குள் எப்போதும் இயற்கையின் கருணை அண்மையில் இருப்பதால் அற்புதமான ஹைக்கூ மலரை வாசகர்களுக்கு பரிசளிப்பவர். அவர் கவிதையில் இருந்து மரத்தடியில் பாடம் நடத்துகிறார் ஆசிரியர், மரத்தடியில் பாடம் நடத்துகிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம். அற்புதமான கவிதைக்கு சொந்தக்காரர் கவிஞர் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள்.
நானெல்லாம் காலையில் காஃபியில் இருந்து தொடங்குகிறேன். இவரது காலை பொழுதுகள் கவிதையில் இருந்தே தொடங்குகிறது. நடக்க வேண்டிய இடத்தில் கூட எங்களை ஓடச் சொல்வார், ஓட வேண்டிய இடத்தில் பறக்கச் சொல்வார். இவரும் அப்படிதான். இவரை கடலில் போட்டாலும் நீந்தி கொண்டே இருப்பார், வானத்தில் விட்டால் பறந்து கொண்டே இருப்பார். வளசரவாக்கத்தில் விட்டிருக்கிறோம், கவிதை செய்து கொண்டே இருக்கிறார். கதாநாயகிகளை தேட வேண்டிய சினிமா உலகத்தில் கவிஞர்களை தேடி தேடி பார்த்து கொண்டிருக்கும் விசித்திர மனிதன். மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிற முயற்சி அப்துல் ரகுமான் ஐயாவினுடைய தொடர்ச்சி. அண்ணன் லிங்குசாமி அவர்கள் இப்போது தலைமை உரையாற்றுவார்.
என்னுடைய உரையை எப்படி தொடங்குறதுன்னு நான் வந்து யோசிச்சிருந்தப்போ, மிஸ்கின் பேச வந்தப்போ ஒரு கவிதை சொன்னார்ல, அந்த கவிதை எனக்கு வந்து பாதையாக அமைஞ்சிருக்கு. அற்புதமான ஒரு கவிதை. அந்த கருப்பு நாய் விளக்காக ஒளிர்ந்தது பனிப்பாதையில். என்ன ஒரு கவிதை! இந்த விழாவுக்கு வந்து வந்ததுக்கு இந்த ஒரு கவிதை சொல்லிட்டு விழா முடிந்ததுன்னு கூட போயிடலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு கவிதையில அவர் வந்து ஒரு வகுப்பு எடுத்தார். ஐயா இதே இடத்துல கைக்கு வகுப்பு எடுத்தாங்க. ஐயா இல்லை, ஆனால் அதை ஒத்த நண்பர்கள் கவிஞர்களை நம்ம வந்து இந்த மாதிரி விழாக்களில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அந்த சாயல் நமக்குள்ளேயும் கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்து இருக்கிறது தான் அவருக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஒரு இங்கே நடந்த ஒரு அற்புதமான விழாவில் அவர் வந்து இருந்த பேசும்போது நான் இங்கே உட்காந்துருக்கேன். ஒரு கபிலருடைய அந்த மாபெரும் அந்த கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருது. அந்த பாரியுடைய மகள்களை கூப்பிட்டுட்டு ஒரு நிலா வெளிச்சத்துக்கு கீழே கபிலர் சொன்ன அந்த அற்புதமான கவிதை, அற்றை திங்கள் அந்நிலவின் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார், இற்றை திங்கள் இந்நிலவின் வெண்ணிற்ற முரசு வேந்தர் எம் குன்றும் கொன்றார் எந்தையும் இளமே. இந்த கவிதை வந்து அன்னைக்கு வந்து பர்வீன் இருந்தாங்க, பிருந்தா இருந்தார், இந்த அரங்கம் இருந்துச்சு, நானும் இருந்தேன், எங்கள் ஐயாவும் அப்போ எங்கள் கூட இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாமே இருக்குது, அவர் மட்டும் இல்லை.
அது இல்லைன்னு நினைப்ப நம்மளுக்கு திரும்ப திரும்ப இந்த கவிதைகள் மட்டும்தான் அவரை நம்மளை வந்து உருவாக்கிட்டு போயிருக்காரு, நமக்குள்ள அதெல்லாம் விதைச்சிட்டு போயிருக்காரு. அதை நினைக்கும் போது அவர் இல்லைன்னு நினைக்க தோணல. நேற்று ஃபுல் மூன் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. நான் நல்ல ஒரு ரசிகன் மாதிரி உட்காந்து கேட்டேன். பர்வீன் சுல்தானுக்கு பிறகு என்ன பேச கூப்பிடணும்? எனக்கு பல இடங்கள்ல கண்ணீர். அவங்க மிகப்பெரிய ரசிகர் நான் அவங்களுக்கு. அந்த மேடையை நினைவூட்டினாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது அப்பவே அந்த நிமிஷமே, அடுத்த நிமிஷமே நான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு மிருதாத்தின் புத்தகத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு வாசகத்தை அனுப்புனேன். அடுத்த நாள்ல இருந்து எப்பயுமே சண்டை வரணும். அதுக்கப்புறம் பாருங்க எவ்வளவு நெருக்கமாயிட்டோன்னு பக்கத்துல உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில அவங்க இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து வந்து எனக்கு மனசுக்கு பக்கத்துல அவ்வளோ அழகா வந்துட்டாங்க. நான் பெரிய ரசிகன் அவங்களுக்கு. அவங்களுடைய உரையை வந்து பல முறை பல டிராவல் வந்து கேட்டுட்டு ஃபோன் பண்ணுவேன். அள விட்டுருவாங்க அப்படியே. அவங்களோட வாய்ஸ், அவங்களுடைய பெர்ஃபார்மரை வந்து அவங்க வந்து சிவாஜி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மேடையில வந்து அது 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 ஒரு பெரிய கலை. அது வந்து நம்மளுக்கெல்லாம் அது வந்து வராது. ஆமா, மாட்டி விடாதீங்க பிருந்தா, நானே நடுக்கத்தில் இருக்கேன். ஒரு பக்கம் மிஸ்கின்னு, ஒரு பக்கம் இந்த பக்கம் பர்வீன் சுல்தான், இடையில மாட்டிக்கிட்டேன். நான் நான் வந்து பேசி தப்பிச்சலான்னு பார்த்தேன். கடைசியா என்னை விட்டாங்க. பரவாயில்ல. இந்த விழா நடப்பதற்கு காரணமா இருந்த வந்து நாங்கள் வீட்டுக்கு போகிறப்ப வந்து என்னன்னா, ஐயா கிட்ட வந்து ஒரு தடவை நான் சொன்னேன். நான் கேட்ட ஒரு சில சொற்கள்ல மிக முக்கியமான ஒரு சொற்கள் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத சொற்கள் இருக்கு. நான் ஒரு தியான வகுப்புக்கு போனேன். அப்போ அவங்க எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. அந்த சொல் என்ன சொன்னாங்கன்னா, கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் தியானம்னா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, கான்சன்ட்ரேஷன் பண்றதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. கான்சன்ட்ரேஷனுங்கிறது ஆன் the வேலை நிகழ்றது, அதுக்காக நீ மெனக்கடாதீங்கன்னு சொன்னாங்க. தாட்ஸ் வந்தால் கண்டுக்காதீங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப புதுசாக இருக்குது அந்த வார்த்தைன்னு. அது மாதிரி அப்துல் ரஹ்மான் ஐயாவை சந்திக்கும் போது இது வரைக்கும் கேட்டது எல்லாமே சிந்திச்சு எழுதுறது தான் கவிதைன்னு நம்ம கேட்டிருக்கோம். அவர் சிந்திக்காமல் எழுதுவதுதான் கவிதைன்னு சொன்னார். சிந்திக்காமல் எழுதுவதுதான் கவிதையா? ஏன்னா புதுசா இருக்கு இந்த சொல்லு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தானா நிகழணும், அது வந்து ஒரு அப்படி வரணும். அப்படிதான் மிகப்பெரிய மிக அற்புதமான காவியங்கள் எல்லாமே அப்படி இந்த உலகத்துல வந்ததுதான். அப்படிதான் வந்து ஆண்டாளுக்கு வந்திருக்கும் அந்த திருப்பாவை அந்த கவிதைகளா இருக்கட்டும். ஐயா சொல்லுவார், அந்த வார்த்தை எனக்கு புதுசா இருந்ததுனால எனக்கு வந்து பெரிய ஒவ்வொரு முறையும் அந்த பனையூருக்கு போகும்போது எனக்கு புதுசா ஏதாவது ஒரு சொற்களை அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன வெளிச்சத்தை, அந்த ஒரு ஜென் குரு மாதிரி தான் அவர். அவர் வந்து அம்மி கொத்த சிற்பி தேவையில்லைன்னு சொன்னாரு. அந்த சிற்பியுடைய பல வரிகள் வந்து இங்க அம்மி கொத்துற பல பேருக்கு பயன்பட்டுருச்சு. அதுல இருந்து பல கவி வரிகள் வந்து அவர் எழுதுனா அவர் அது வந்து இங்க வந்து பாட்டா பல நேரங்கள்ல வந்திருக்கும். அவர் எழுதுற அவர் வரிகள் பாட்டா வந்திருக்கு பல நேரங்கள்ல.
எங்களுக்கு வந்து அறிவுமதி அண்ணன், அப்துல் ரஹ்மான் ஐயா, இவங்கெல்லாம் வந்து என்ன கைக்கு எழுதுறதுக்கு காரணமாக இருந்ததே வந்து இவங்கெல்லாம் தான். அவர் ஐயா வந்து ஜூனியர் விகடனில் மின்மினிகள்னு எழுதின அந்த நான் கல்லூரி படிக்கும்போது படித்தது அதெல்லாம் தான் எங்களுக்கு காரணமாக இருந்துச்சு. மிஸ்கின் இந்த விழாவை மிக அழகாக அற்புதமாக மாற்றிட்டார். எவ்வளவு அற்புதமான கவிதைகள் சொன்னார். மிக அற்புதமான உரை, பல பேருக்கு அது பயன்பட்டிருக்கும். ஹைக்கூ எழுதணும்னு ஆசைப்படுறவங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்களுடைய இந்த மாதிரி படிங்க, மனசோட இருங்க, அன்போடு இருங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து செயல்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட அழகாக வரும். அந்த மூன்று வருடம் நிகழ்ந்திருக்கு. இதுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும் சிவகுமார் சாருக்கு. ஒரு ஃப்ளைட்டில் போகிறப்போ என்னுடைய அடுத்த சீட்டில் உட்காந்துருந்தார். அப்போ என்கிட்ட வந்து என்னை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு இந்த சார் உங்கள் ரன்னு படம் பார்த்தேன் சார் நான் அப்படி ஆரம்பிப்பாங்க, இல்லை ஆனந்தம் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இவர் சினிமா பற்றியே பேசலை. உங்கள் ஹைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்கள் புக்கு படிச்சிருக்கேன்னார். புதுசாக இருக்கே, இந்த மாதிரி ஆட்கள் நானும் கூட தேடுவேன். திரும்ப திரும்ப நம்ம படங்களை பற்றி நம்மளே அதை வந்து மறந்துட்டு இன்னும் எப்படா சரியான விஷயம் செய்வோம்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ ஒரு ஹைக்கு கவிதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சார். நிறைய பேசினார், சுஜாதா பற்றி பேசினார், அவர் படித்த விஷயங்கள்லாம் சொன்னார். அந்த ட்ராவலே ரொம்ப அற்புதமாக போச்சு. அதுக்கு பிறகு அவருடைய தொடர்பில் என்னுடைய தொடர்பில் வந்துட்டு ஒரு இலக்கியத்துக்காக ஒரு சரியான விஷயம் பண்ணால் அதில் நான் முழுக்க இருக்க ரெடியாக இருக்கேன், என்ன வேணுமா செய்ய ரெடியாக இருக்கேன். பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினார். நல்ல வேளை என்கிட்ட சிக்கினார். ரொம்ப அற்புதமான மனிதர். அவர் வந்து நான் சொன்னேன், ஐயா கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கோம், உங்கள் பேரில் நாங்கள் வந்து ஒரு கைக்கு போட்டி நடத்தலாம்னு இருக்கேன் ஐயா, பண்ணுங்க அப்படின்னார். அப்போ ஐயா அந்த விழாவில் நீங்கள் பங்கு பெறுறீங்களான்னு கேட்டோன்னே, ஐயா சார் என்ன சார் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே வந்தவர் தான். இப்போ இல்லை, இன்னொரு எத்தனை வருஷமானாலும் இதை நிகழ்த்தணும் நடத்தணுங்கிற ஆசை இருக்குது. இது ஹைக்கு மாதிரி மூணு வருஷம் ஆயிருக்கு, அது முப்பது வருஷமாக மாறணும், இன்னும் பல வருஷமாக அது வந்து தொடரணும். எப்பயுமே நான் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ சுஜாதாவையும் சொன்னார், அதை பார்க்கலாம். அது வந்து கண்டிப்பாக நம்ம நண்பர்கள் யார்கிட்டயா கூட அந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம். உங்களுடைய இந்த ஒரு காரியத்தையும் நம்ம தொடர்ந்து செஞ்சாலே அது மாபெரும் விஷயம். இதையே அழகாக செய்வோம், இன்னும் அற்புதமாக செய்வோம். இதை அற்புதப்படுத்துறது உங்கள் கையில தான் இருக்கு. முருகேஷ் சொன்னார் இல்லையா, அது மாதிரி ஜெயபாஸ்கரன், அதுக்கு முன்னாடி தங்கமூர்த்தி, இவங்கெல்லாம் செலெக்ஷன்ல இருந்தாங்கல்ல. அது வந்து இந்த மாதிரி முயற்சி அப்படிதான் இருக்கும். நான் வேடியப்பன்ட்ட கேட்டேன். இதில் வேடியப்பனுடைய பங்கு மிக முக்கியமானது. Discovery book palace Vediyappan எப்படி வந்திருக்கு இந்த வருஷம், வந்து நல்லா வந்திருக்கலன்னா முதல்ல பயமுறுத்திட்டார் என்ன, சார் நல்லா இல்லை சார், அப்படிதான் முதல்ல இருக்கும். ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகிறப்ப எல்லா படமும் நல்லா இருந்துடாது. அப்படிதான் நாங்கள் பத மொதல் ரஷ் பார்க்குறப்ப பயமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி பண்ணி ஃபைனலில் வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தோணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் முருகேஷ் படிச்சுட்டு கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்தாரு. எனக்கு வந்து எண்பது கவிதைகள்லேருந்து ஐம்பத்தி மூணு கவிதைகள்.
நான் வந்து ஒரு சில கவிதைகள் வந்து நம்ம நண்பர்கள் யாருடைய பேர் இதெல்லாம் பார்க்க மாட்டோம், கவிதைகள் தான் பார்ப்போம். எனக்கு மிக நெருக்கமான நண்பருடைய கவிதைகளோட இதில் இருக்குது. ஒரு ஒரு க பெரிய டைரக்டருடைய கவிதையும் இருக்குது, நேஷனல் வாங்கின சீனு ராமசாமி கவிதை கூட இதில் இருக்குது. யாருடைய பேரும் பார்த்து இதில் செலக்ட் பண்ணுறதில்ல, அது ரொம்ப முக்கியமாக வச்சுப்போம். இந்த விழாவுக்கு ஜெயபாஸ்கரன், பிருந்தா சாரதி. பிருந்தா சாரதி தான் வந்து இந்த விழாவை நடத்துகிறாரு. நான் கொஞ்சம் வந்து எனக்கு முழுமையாக கூட நிற்கிறது பிருந்தா தான். அவர் இல்லாட்டினா இவ்வளோ சிறப்பாலாம் வராது ஒவ்வொரு தடவையும். அவரும் அற்புதமான ஹைக்கூ கவிஞர், என்னுடைய மிக முக்கியமான நண்பர் ஜெயபாஸ்கரன் சார் எப்போதும் வந்து என் கூடவே இருப்பார். என்னுடைய கவிதைகளை எல்லா மேடைகளையும் சொல்லுவார். என்னோட மேலே பெரிய பேரன்பு. இவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இது நிகழுது. அது மாதிரி வந்து முருகேசுக்கு நன்றி. நான் யாருன்னு தெரியாமையே அப்போ நான் கைக்கு கவிதை வந்து விகடனில் தொடர்ந்து ரெண்டு மூணு வாரம் வந்தப்போ ஒரு கவிதையை படிச்சுட்டு இந்த ஊரை சேர்ந்தவர் தானே சொல்லிட்டு என்னை தேடி வந்திருக்காரு. அது இன்னைக்கு வரைக்கும் அந்த தேடல் அவர்கிட்ட இருக்கு. அந்த கவிஞர்களை தேடி பார்க்குறாரு. கைக்கு மாநாடு வந்து சார்பா அவர் வந்து எல்லா பக்கமும் போகிறாரு. நன்றி மு முருகேஷ். அது மாதிரி இந்த விழாவில் வந்து பர்வீன் சுல்தான் ரொம்ப அற்புதமாக பேசிட்டாங்க. ஐயாவுடைய நினைவில் எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப, ஜெயபாஸ்கரன் சார் நீங்கள் பேசும்போது ஐயாவுடைய நீர் கவிதையை சொல்லலைன்னு சொல்லிட்டு தமிழன்பன் ஐயாவுடைய கவிதை சொன்னீங்க. உண்மையிலேயே அது நீர் கவிதை தான், கண்ணில் மொத்தமும் கண்ணீர் தான். ஆமாம், ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வர வேண்டியது வரல. இவ்வளவுக்கும் கடைசி நிமிஷத்தில் நான் ராம் ராஜ்மோகன்கிட்ட கேட்குறேன், நீங்கள் வர முடியுமான்னு. என்னங்க இந்த மாதிரி விழான்னு சொன்னால் நீங்கள் கேட்கணுமா சொல்லிட்டு உடனே வந்து ஒத்துக்கிட்டு இவ்வளோ அற்புதமாக நிகழ்த்தி காட்டிட்டாங்க. அதே மாதிரி சிஸ்டர் அவங்களும் நம்ம ஜெயபாஸ்கரன் சார் சொல்லி தான் அவங்களும் வந்தாங்க. ஆஃப் அன் ஹவர் தான் ஆஃபீஸில் உட்காந்து பேசி அதுக்குள்ளே வந்து இவ்வளோ அற்புதம் பண்ணிட்டாங்க. நம்பர் ஒன்று, நம்பர் டூ, நம்பர் த்ரீ இந்த இந்த கணக்கெல்லாம் விட்டுருங்க. இந்த ஐம்பத்தி மூணு கவிதைகளும் அற்புதமான கவிதைகள். நான் ஏதாவது கவிதைகள் இன்னும் நான் செலக்ட் பண்ணாமல் விட்டுட்டேன்னு பேப்பர் வைக்கலாமே வைக்க ஆரம்பிக்கிறேன். மேக்ஸிமம் வச்சுட்டேன் பாருங்க. இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் வந்து போட்டியில் எங்களை மூச்சு திணற வச்ச ஒரு ஏழு எட்டு கவிதைகள் இருக்குது. நான் திரும்ப திரும்ப மனுஷ புத்திரக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்பேன். அறிமதி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவேன். அண்ணா இந்த மாதிரி அண்ணன் விழாவுக்கு தான் வரலையே ஒழிய இந்த விழாவில் முழுக்க அவர் இருக்கிற மாதிரி தான். எங்கேயாவது இங்கே நடக்கிற மொத்த நிகழ் நிகழ்வையும் இப்போ யாரோ ஒருத்தர் லைவாக அவர் சொல்லிட்டு இருக்கலாம். இங்கே தான் அவருடைய கண் இருக்குது, எனக்கு தெரியும். அவர் எங்கள் கூட தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும். வந்து அவர் மேலே ஒரு பேரன்பு எப்பயுமே உண்டு. அவருடைய மாணவர் மாதிரி அறிமதி அண்ணன். நான் கை கொள்வதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர்லாம் அவர். இன்னைக்கு வந்து இங்கேயே மிக முக்கியமான கவிதை கவி கவிக்கு கவிஞர்களாக இருக்காங்க. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், கல்லூரி படிக்கும்போது படித்த கவிதை எழுதின மிக முக்கியமான கவிஞர் இருக்காரு. மிக முக்கியமானவங்களாம் வந்திருக்காங்க. ஒரு கவிதை இந்த விழாவில் பங்கு பெற்று ஒரு தொகுப்பே போட்டவங்களாம் வந்திருக்காங்கிறப்ப கேட்குறப்ப சந்தோஷமா இருக்கு. ஹைக்குங்கிறது வந்து அது ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு ஆதாரம் மாதிரி. நான் திரும்ப திரும்ப சொல்வேன், என்கிட்ட என்னுடைய கண்ணிலையோ என்னுடைய முகத்திலேயோ என்ன நிகழ்ந்தாலும் எப்படி அவர் நிற்கிறான் அப்படின்னா என் கூட ஒரு ஹைக்கு இருக்கு. அது வந்து ஒரு வெளிச்சம். அது உங்களை மறுபடியும் மீண்டும் எழ வைக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு அது ஒரு அற்புதம். அதை அதை நான் சுமந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த பயமும் கிடையாது. என் கூட கவிஞர்கள் இருக்காங்க, கவிதை இருக்குது, அது மட்டும்தான் என்னுடைய நம்பிக்கை. இதை தொடர்ந்து செய்வோம். வேடியப்பனுக்கு நன்றி. இந்த விழாவுக்கு வந்து சரண் சார், எழில் சார்லாம் வந்திருக்காங்க. இந்த வேற யாரையாவது நான் ஜின்னா அவர் வந்து வேடியப்பன் வந்து நேற்று ரயில் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதனால வந்து அவர் கொஞ்சம் வேலைகள் ஜாஸ்தி. அதனால லாஸ்ட் மினிட்ல ஜின்னாவை வந்து படைப்பு ஜின்னா வந்து படைப்பு அவங்கள்ட்ட கூப்பிட்டு பண்ணலாம் வைக்கலாம்னு சொன்னோன்னே மிக அற்புதமாக இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. அவருக்கும் மிக்க நன்றி ஜின்னா, நன்றி. என்னுடைய உதவியாளர்கள் வந்திருக்காங்க, பிரபு, அப்புறம் எல்லாம் வந்து கணக்கு சந்தோஷ் எல்லாம். கவிக்கோ மன்றத்துக்கு வந்து ஷாஜகான் சார் வந்திருக்காங்க, மருமகன் வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த ஒவ்வொரு முறையும் நாங்கள் வெவ்வேறு இடத்துல நடத்தணும், எங்கள் அரங்கத்தில் நடத்தணும்னு சொல்லி கேட்டாங்க. அரங்கு நிறைந்திருக்கு. இன்னைக்கு அவருடைய ரயில், நாளைக்கு அவருடைய ட்ரெயினும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மிஸ்கின் வந்து எனக்கு வந்து எனக்கு எனக்கு அப்புறம் வந்து இயக்குனராக வந்தவங்க தான். வந்து இப்போ சித்திரம் பேசுதிரி படத்தை ஒரு ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டுலாம் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன். ஒரு இங்கே வந்து நம்ம ஸ்டெல்லிங் ரிசார்ட்னு ஒரு இடத்துல எங்கள் டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒன்று கூடி அங்கே இருக்கும்போது தான் இவர் ஹைகோ பற்றி பேசுவார்னு எனக்கு அப்போ தான் தெரியும். அவர் கவிதை, அவர் படத்துலேயே அந்த கவிதையாக தான் இருக்கும். அவர் பேச்சு மாதிரியே அவர் யாரை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் திரையுலகத்தில் போய் உட்காந்தோம்னா ஸ்க்ரீனில் அவர் அப்படி முழுக்க உங்களை ஆக்கிரமிச்சிருவார். இது வரைக்கும் பார்க்காத ஒரு சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு காட்டக்கூடிய தகுதி இருக்கும். மாபெரும் ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்குன்னு தனியாக ஒரு ஆட்கள் இருக்காங்க. அவர் வந்து மாபெரும் இயக்குனர். அடுத்து அவருடைய படங்கள் வரப்போகுது. நன்றி மிஸ்கின், எங்களுக்காக வந்து இன்னைக்கு அற்புதமான கவிதைகளை எங்களுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க. மிக அற்புதமான ஒரு வகுப்பெடுப்பு மாதிரி இருந்துச்சு எல்லாருக்கும். இது போதும், இந்த உரையை திரும்ப திரும்ப கேளுங்க. அடுத்த வருடம் வந்து யாராவது ஹைக்கூ அனுப்பணும்னு ஆசைப்பட்டவங்க மிஸ்கினுடைய உரை மட்டும் கேட்டால் போதும், நல்ல ஹைக்கூ எழுதுறதுக்கான எல்லா உங்களுக்கு வந்து அந்த தகுதி வந்துடும். மிக அலம் அற்புதமான நிகழ்வுகள் கலந்துக்கிட்ட உங்க எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய எல்லாருடைய புகைப்படங்களை தான் நான் பேக்ட்ராப்பாக போகணும்னு நினச்சேன். ஆனால் உங்களுடைய புகைப்படங்கள் அனுப்புறதுல கொஞ்சம் காலதாமதனால உங்கள் பேரையாவது போடுவோம்னு சொல்லிட்டு வாசல்ல அங்கே வந்து டிஜிட்டலில் போட்டோம். உங்களுடைய அடுத்து வந்து இன்னுமே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப நன்றி. இந்த புக்கு ரிலீஸ் பண்ணிட்டு இந்த விழா நிறைவடையும். நன்றி, நன்றி.